இலைய எடுக்க வாங்க, இலைய. எடுத்து உள்ள போட்டுருங்க. ஆ, மட்டன் எதுவும் வைக்கணுமா? 85. உங்களுக்கு ஐயா, 65 தாங்க, 66.
ஆமா.
ரெண்டு, மூணு வேற. இந்தாங்க. ஆறு ஆறு வாங்கிட்டீங்களா?
உங்களுக்குமா?
இல்ல.
10 ரொட்டியாம்மா?
ரெண்டு வகையில 10 ரொட்டியா தாங்க. இதுக்கு ஒரு
நான் எங்கள் ஊரில் வந்து இட்லி தோசையை விட வந்து இடியப்பம் பரோட்டா வாங்கி சாப்பிடுவோம். ஏன்னா இட்லி தோசையை விட இது சீப்பு தான் எங்களுக்கு. நீங்கள் 50 ரூபா கொடுத்தீங்கன்னா அஞ்சு இடியப்பம் தாராளமாக சாப்பிட்றலாம். 50 ரூபா கொடுத்தீங்கன்னா அஞ்சு பரோட்டா தாராளமாக சாப்பிட்றலாம். சால்னா தந்துடுவாங்க. வேறு எதுவும் சைடில் வாங்க வேண்டியது இருக்காது. அதனால் சீப்பாக சாப்பிடணுன்னா கடையனூரில் இடியப்பம் ரொட்டி 50 ரூபாயில ஒரு ஆள் வந்து பசியாறிடலாம். அதே மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு நாங்கள் வாங்கிட்டு போகிறது வந்து இந்த கடையில் பர்டிகுலராக உரப்பே இருக்காது. சின்ன குழந்தைங்களுக்கு பிரியமாக சாப்பிடுவாங்க. ரெண்டு விதமான சால்னா இருக்குது. ஆளுங்க பெரிய ஆளுங்க சாப்பிட்றதுக்கு ஒரு தனி சால்னா இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்குன்னு தனியாக உரப்பு இல்லாத சால்னாவும் இங்கே இருக்குது. மீதி அது இல்லாமல் இங்கே எது வேணாலும் கிடைக்கும் உங்களுக்கு. மட்டனு, குடல், மூளை, இறைச்சி, ஈரல், அது தனியாக வாங்கி சாப்பிட்டுக்கலாம் நம்ம. ஆமாம், இடியாப்பத்துக்கு சால்னா, ரொட்டிக்கும் சால்னா, அது அவங்களே தந்துடுவாங்க. வந்து எங்களுக்கு பரோட்டா வாங்கியிருக்கேன், சின்ன குழந்தைகளுக்கு இடியாப்பம் வாங்கியிருக்கேன். இது மாதிரி சால்னாவும் அதே மாதிரி எங்களுக்கு தகுந்த மாதிரி உரப்பு சால்னா வாங்கியிருக்கேன், சின்ன குழந்தைங்களுக்கு உரப்பு இல்லாத வாங்கியிருக்கேன்.
ஆமா, ஒரு ரெண்டு இடியாப்பத்துக்கு சால்னா. இடியாப்பம் 20ண்ணா? ஆமா. ரெண்டு 10 ரொட்டி.
எதுமாம்மா?
நெய்சோறு உண்டு. கடா கறி வந்து சனி ஞாயிறுல போடணும்.
சனி ஞாயிறு
நான் காலைல சொல்லிடணும், எத்தனை அப்படியா? கடைக்கு வருவீங்களா?
ஃபோன் நம்பர் தாங்க.
ஃபோன் நம்பர் சொல்லட்டா? சொல்லவா?
ஆ, இந்த எல்லாம் பறிஞ்சு தரீங்களா?
எழுதி தரவா?
எழுதி தாங்க.
அந்த பெட்டி கொண்டு வா. அந்த அப்பத்தை போட்டு விடலாம். இது எடுத்து வா, எடுத்து வா. அது திருப்பி கொண்டு போய் கொடு.
சொல்லுண்ணே. பரோட்டா 5 10, 100.
ஈரலுக்கு வேற எதுவும் வேணுமா?
வேற உங்களுக்கு ஆம்லெட் போடணுமா? வேற உங்களுக்கு ஆம்லெட் யாருக்கு உண்டா? ஆம்லெட்.
பரோட்டா.